agsTechNews சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆன்லைன் மார்க்கெட்டில் வந்து விவோ ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதோட டி சீரீஸில் எல்லா மொபைலுமே நல்ல ஃபீச்சர்ஸோடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் தான் நமக்கு இப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு கீழே ஒரு நல்ல மொபைலாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்க சைடு சொல்லியிருக்காங்க. Vivo T3 Ultra இந்த மொபைல் எப்படி இருக்குது, உண்மையிலே நல்ல மொபைல் தானா அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் ஒரு நல்ல Processor யூஸ் பண்ணியிருக்காங்க. 50,000 ரூபா பட்ஜெட்டில் நமக்கு ஆஃப்லைன் மார்க்கெட்டெல்லாம் கவர் பண்ணுறதுக்காக Vivo V40 Proன்னு ஒரு மொபைல் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மொபைலில் யூஸ் பண்ணியிருக்கிற அதே Processor, டாப் 10க்குள்ளே இருக்கிற Processor இந்த மொபைலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது நமக்கு 6.78 இன்ச்சஸில் ஒரு நல்ல காவ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்கணும், கேமிங்லாம் விளையாடணும் அப்படின்னா வந்து நல்ல பெரிய டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு அமௌண்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து வீடியோ குவாலிட்டி நல்லாவே இருக்கும். நீங்கள் சன்லைட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு இதில் வந்து 4500 நைட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே ஸ்மூத்தாக யூஸ் பண்ணுறதுக்காக நமக்கு 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. பேக்கில் நமக்கு கிளாஸி ஃபினிஷில் ஓரளவுக்கு நல்ல பெரிய மொபைல் தான். 192 கிராம் கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு இதில் அப்புறம் IP68 water rating இருக்கிறதுனால நமக்கு இதில் தண்ணியில் போட்டு கூட எடுக்கலாம். விவோ வந்து ஒரு IP68 rating ஒரு 30,000 ரூபாய்க்கு கீழே இந்த மொபைலில் தான் கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளே ப்ரொடெக்ஷனுக்காக ஸ்காட் சென்சேஷன் ஆல்ஃபா அப்படின்னு விவோ சைட்லேருந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வேணா அது கொரில்லா கிளாஸ் அளவுக்கு இருக்குமான்னு நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓஎஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு இதில் ஆண்ட்ராய்ட் 14 சப்போர்ட்டோட வருது. இதோட Processor பார்த்தீங்கன்னா Vivo V40 Proல என்ன Processor யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே Processor தான் இந்த மொபைலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. Vivo V40 Pro வந்து நமக்கு லாஸ்ட் மந்த்து தான் 50,000 ரூபா பட்ஜெட்டில் வந்து லோ வேரியண்ட்டை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதே ப்ராசஸரை நமக்கு இந்த மொபைல்லையும் கொண்டு வந்திருக்குது. உண்மையிலே ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த Processor நமக்கு ஒரு டாப் 10க்குள்ளே தான் இருக்குது. அந்த வகையில் ஒரு நல்ல ப்ராசஸர்னே சொல்லலாம். நீங்கள் எல்லாமே தாறுமாறாக யூஸ் பண்ணலாம். 8GB 12GBன்னு ரெண்டு வேரியண்ட்டில் வருது. கார்ட் ஸ்லாட்டு இதில் கிடையாது. பேக்கில் வந்து நமக்கு ரெண்டு கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதில் மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளில் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதுவும் நமக்கு சோனி சென்சார் கொடுத்துருக்காங்க. உண்மையில் ஒரு நல்ல கேமரா கொடுத்துருக்காங்க. அதுவும் OA சப்போர்ட்டோடு இருக்குது. செகண்டரி நமக்கு அல்ட்ரா வைடில் 8 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 50 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளில் நமக்கு செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எப்போவுமே வந்து விவோ கேமரா நல்லாவே இருக்கும். பேக்லேயுமே வந்து நமக்கு சோனி சென்சார் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த டைம் கேமரா நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி நமக்கு 4K வரைக்குமே வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். Vivo V40 Pro compare பண்ணும்போது கேமரா மட்டும்தான் இதில் கம்மியாக கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து கேமராவை எல்லாமே அள்ளி நிறச்சி கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லா கேமராவுமே 50 மெகாபிக்சல் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும்தான் டிஃப்ரெண்ட். மற்றபடி அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதே ஃபியூச்சர்ஸை அப்படியே இதில் கொடுத்துருக்காங்க. பேட்ரி பேக்கப்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் 5500 மில்லியம்ஸ் பேட்ரி பேக்கப் கொடுத்துருக்காங்க. அதுவும் இவ்வளோ ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய பேட்ரி கொடுத்து இவ்வளோ ஸ்லிம்மாக கொடுத்தது உண்மையிலே ஆச்சரியமாக தான் இருக்குது. 7.6 mm திக்னஸ் தான் இருக்குது. லுக் வைஸ் பார்க்கும்போது இந்த மொபைல் வந்து நல்லாவே இருக்கும். Vivo V40 Pro எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் இந்த மொபைலும். பெரிய பேட்டரி கொடுத்துருந்தாலும் நமக்கு இதில் 80 வாட் சப்போர்ட்டோட பாக்ஸுக்குள்ளேயே நமக்கு 80 வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அது ஒரு நல்ல விஷயந்தான். இதில் ரெண்டு கலர் ஆப்ஷனில் வருது நமக்கு. சவுண்ட் குவாலிட்டிக்காக நமக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சவுண்ட் குவாலிட்டி உண்மையிலே விவோவில் நல்லாவே இருக்கும். நீங்கள் Vivo V40 Pro வாங்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபோன் வந்து நீங்கள் தைரியமாக வாங்கலாம். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா லுக் வைஸ்னாலும் சரி, அதோட சைஸு, பேக்கில் உள்ள டிசைனு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். உள்ள உள்ள ஃபீச்சர்ஸுமே எல்லாமே அப்படியே அதே தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றை தவிர பேக்கில் வந்து அதில் 3 கேமரா செட்டப், அதுவும் வந்து 50 50 50, அப்புறம் வந்து அதில் சைஸ் சப்போர்ட்டோடு இருக்கும். இந்த ஒன்று மட்டும்தான் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட். மற்றபடி எல்லாமே நமக்கு அதே மாதிரி அதே என்ன ஃபீச்சர்ஸ்லாம் அந்த மொபைலில் கொடுத்துருக்காங்களோ அதே ஃபீச்சர்ஸை இந்த மொபைல்லையும் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே 30,000 ரூபாய்க்கு கீழே ஓரளவுக்கு ஒரு நல்ல மொபைல், நல்ல ப்ராசஸரில் ஃபோன் வாங்கணுன்னா நீங்கள் இந்த ஃபோனை வாங்கிக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் புதுசாக வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். Thank you.